இப்போ நீங்க ஒரு பெரிய சாக்லேட் கம்பெனி ஓனர். உங்களுடைய பேர் தான் அந்த சாக்லேட்டோட பேர். உங்க ஊர்ல உள்ள எல்லா கடைகள்லையும் உங்க சாக்லேட் நல்லா விற்பனை ஆகுது. இப்போ உங்க பேரு சரவணன்னா சரவணன் சாக்லேட்ஸ், உங்க பேர் கீதானா கீதா சாக்லேட்ஸ். இந்த மாதிரி நீங்களே அந்த சாக்லேட்டை வீட்டில் தயாரிச்சு உங்க ஏரியால உள்ள எல்லா கடைகளுக்கும் கொண்டு போய் கொடுக்குறீங்க. சாக்லேட் நல்லா விற்பனை ஆகுது. மற்ற பிராண்ட் சாக்லேட்டுகளை விட, அதாவது கார்ப்பரேட் சாக்லேட்டுகளை விட நீங்கள் வீட்டில் பண்ணுற இந்த ஹோம்மேட் சாக்லேட் தான் உங்கள் ஊரில் நல்லா விற்பனை ஆகுது. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போது ஒரு நாள் கடைக்கு போகும்போது திடீர்னு அந்த கடைக்காரர் நீங்கள் கொடுத்த அத்தனை சாக்லேட்டுகளையும் ரிட்டர்ன் பண்ணுறாரு. ஏன் ஒரு சாக்லேட் கூட விற்கலையா அப்படின்னு கேட்ட பிறகு அவர் ஒரு சாக்லேட்டை திறந்து அதிலிருந்து புழுவை எடுத்து காட்டுறாரு. இந்த சாக்லேட்டை விற்றா என் கடைக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணுறாரு. நீங்களும் அவர் கொடுத்த சாக்லேட்டுகளை ரிட்டர்ன் எடுத்து வந்துடுறீங்க. இப்போ இந்த இடத்துல நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க? அந்த கடைக்காரர் மேலதான் ஏதாவது தப்பு அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல உண்மைக்குமே நம்ம தயார் பண்ண சாக்லேட்ல ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு வீட்டில் வந்து செக் பண்ணுவீங்களா? எப்படி சரியான முடிவுகளை எடுப்பீங்க? இந்த மாதிரி பல இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு எப்படி பல நிறுவனங்கள் சரியான முடிவெடுத்தாங்க, எப்படி பல முதலாளிகள் சரியான முடிவெடுத்தாங்க அப்படின்னு பார்க்கறது தான் நம்ம சேனல்ல வர்ற டிசிஷன் மேக்கிங் சீரிஸ். அந்த வகையில இந்த பிரச்சனைக்கு எது சரியான தீர்வுன்னு பார்க்கலாமா? ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். சாக்லேட்ல புழு வந்த இதே மாதிரி ஒரு பிரச்சனை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கேட்பரிஸ் டெய்ரி மில்க் நிறுவனத்திற்கும் வந்தது. மும்பையில டெய்ரி மில்க் சாக்லேட் பயங்கரமா விற்பனை ஆயிட்டு இருந்தது. அப்போ அதை பார்த்த ஒரு கடைக்காரர் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட, நீங்க தரக்கூடிய அந்த கமிஷன் தொகை எங்க கடைகளுக்கு பத்தல, இன்னும் கம்மியான விலைக்கு சாக்லேட்டை கொடுங்க, கமிஷன் தொகையை அதிகப்படுத்துங்க அப்படின்னு கேட்டு பார்த்தாரு அந்த கடைக்காரர். ஆனா டெய்ரி மில்க் நிறுவன டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மறுத்துட்டாங்க. இவ்வளவு நல்லா இந்த சாக்லேட் வியாபாரமாகியும் நமக்கு கமிஷன் ரொம்ப கம்மியா கிடைக்குது அப்படின்னு அந்த கடைக்காரருக்கு வருத்தம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அவர் கடையில டெய்ரி மில்க் வாங்கிட்டு போன ஒரு கஸ்டமர் இந்த டெய்ரி மில்க்குள்ள புழு இருக்கு அப்படின்னு எடுத்து காட்டுறாரு. உடனே அந்த கடைக்காரரு இதான் சாக்கு அப்படின்னு உடனடியா உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு அந்த சாக்லேட்டை அனுப்பிட்டாரு. அதே மாதிரி மீடியாவையும் கூப்பிட்டு இந்த மாதிரி டெய்ரி மில்க் சாக்லேட்ல புழு இருக்கு புழு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த நியூஸ் டிவிலையும் வந்தது, பேப்பர்லையும் வந்தது. ஒரே நாள்ல அந்த விஷயம் காட்டுத்தீ போல பரவ ஆரம்பிச்சது. டெய்ரி மில்க் சாக்லேட்ல புழு, டெய்ரி மில்க் சாக்லேட்ல புழு அப்படின்னு இந்தியா முழுக்க பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ உண்மைக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த நிறுவனம் யோசிச்சாங்க. அந்த கடைக்காரர் கூடுதலா கமிஷன் கேட்டாரே, அதனாலதான் இப்படி பொய்ய பரப்பிட்டாரா அப்படின்னு மட்டுமே அவங்க யோசிக்கல. உண்மைக்குமே நம்ம சைடு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு ஆய்வு செஞ்சாங்க. டெய்ரி மில்க் சாக்லேட் தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள்ல இருந்து ஃபேக்டரியில இருந்து திரும்ப கடைக்கு போகும் வரை ஏதாவது புழு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தாங்க. கண்டிப்பா இல்லை. அது மட்டும் இல்லாம அதே பேட்சில் அந்த சாக்லேட் தயாரிக்கப்பட்ட அதே பேட்சில் தயார் செய்யப்பட்ட மற்ற சாக்லேட்டுகள் மற்ற கடைகளுக்கும் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கடைகள்ல இருந்து இது போல கம்ப்ளைண்ட் வந்ததா அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் வரல. அப்போ அந்த கடைக்காரர் தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கடைக்காரருக்கும் தெரியாம யதார்த்தமா அவருடைய கடையிலிருந்து அந்த புழுக்கள் சாக்லேட்டுக்குள்ளே வந்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. இருந்தாலும் அந்த கடைக்காரர் மேலே குற்றம் சொல்லாமல் இதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு யோசிச்சாங்க டெய்ரி மில்க் நிறுவனம். என்னதான் டெய்ரி மில்க் நிறுவனம் மேலே தப்பே இல்லைனாலும் முதல் வேலையாக அந்த பேட்சில் தயாரிக்கப்பட்ட எல்லா டெய்ரி மில்க் சாக்லேட்டுகளையும் நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் கூட இதே மாதிரி பிரச்சனை வரலாம், அதுக்கு நம்ம இப்போவே முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. நம்மளோட பேக்கிங் முறையை மாற்றலாம். ஒரே ஒரு பேக் பண்ணுறதுக்கு பதிலாக சாக்லேட்டை ஒரு சில்வர் கவரில் பேக் பண்ணி அதன் பிறகு நம்ம டெய்ரி மில்க் கவரில் பேக் பண்ணலாம், அப்போது புழுக்கள் போவதற்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை பண்ண பிறகு அவங்க மறுபடியும் நம்ம சாக்லேட்டை விளம்பரப்படுத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அப்போது இந்தியாவின் மிகப்பெரிய ஆக்டர் அமிதாப் பச்சனை கூட்டிகிட்டு வந்து விளம்பரப்படுத்தினாங்க. அந்த விளம்பரம் மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக பல ஸ்கூல் குழந்தைகள், கல்லூரி மாணவர்களை தங்களோட ஃபேக்ட்ரிக்கே கூட்டிகிட்டு வந்து இந்த சாக்லேட் எப்படி தயாராகுது, எவ்வளவு சுத்தமாக பேக் பண்ணுறோம், இதில் புழு வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு நிரூபித்தாங்க. அதையும் விளம்பரப்படுத்தினாங்க. அதே மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் வந்த அதே மாதத்தில் கேட்பரி சாக்லேட் சாப்பிட்ட பல பேர்கிட்ட நான் அதே மாதம் இந்த சாக்லேட்டை சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது அப்படின்னு வாய்மொழியாகவே விளம்பரப்படுத்தினாங்க. இதை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்ரி மில்க் நிறுவனத்தினுடைய விற்பனை மறுபடியும் சூடு பிடிச்சது. டெய்ரி மில்க் நிறுவனம் மறுபடியும் மிகப்பெரிய விற்பனை உச்சத்தை தொட்டது. இப்போ இதே மாதிரி இன்னொரு கதை சொல்றேன். ஜப்பான்ல ஸ்னோ பிராண்ட் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருந்தது. பால் மற்றும் தயிர் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த நிறுவனம் மார்க்கெட்ல இருக்கு. ரெண்டாயிரமாம் ஆண்டு ஜப்பான்ல கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் பேர் வாந்தி பேதியினால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. ஒரே நாள்ல ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு யோசிச்ச போது பதினைந்தாயிரம் பேருக்கும் இருந்த ஒத்துமை என்னன்னா, அவங்க எல்லாருமே ஸ்னோ பிராண்ட் ப்ராடக்டோட ஏதாவது ஒரு பாலையோ பால் பவுடரையோ தயிரையோ சாப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் இவங்க எல்லாருக்கும் வாந்தி பேதி வர காரணம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால மக்கள் எல்லாரும் அந்த ப்ராடக்டை எதிர்த்தாங்க. உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு அந்த ப்ராடக்ட்ல ஏதாவது கெட்ட பாக்டீரியா இருக்கா அப்படின்னு அன்னைக்கே ஆராய்ச்சி செஞ்சாங்க. அதுல சில நோய் பரப்பும் பாக்டீரியா இருக்குன்னு உறுதி செய்து உங்க ப்ராடக்டை ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க அப்படின்னு மறுநாளே அறிவிச்சாங்க. ஆனால் அந்த நிறுவனம் என்ன பண்ணுச்சுன்னா, எங்க நிறுவனம் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளா இருக்கு, இது போல தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை, இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி தப்பு நடந்ததே இல்லை, இது ஏதோ வெளிநாட்டு சதியா இருக்கலாம், வெளிநாட்டு மில்க் ப்ராடக்ட் கம்பெனிகள் எங்க கம்பெனியை அழிக்கணுன்றதுக்காகவே இதை பண்றாங்க, போட்டி நிறுவனங்கள் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சது. அது மட்டும் இல்லாம ரிட்டர்ன் எடுத்த அந்த மில்க் பவுடர் ப்ராடக்ட்களை மறுபடியும் தேதியை மாற்றி, எக்ஸ்பைரி டேட்டை மாற்றி மார்க்கெட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. கடைசி வரைக்கும் அந்த தவறுகளை ஒத்துக்கவே இல்லை, தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதனால அந்த நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய மதிப்பை இழக்க ஆரம்பிச்சது. மொத்த சந்தையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் மார்க்கெட்டை பிடிச்சு வச்சிருந்த அந்த நிறுவனம் இப்போ வெறும் ஒன்பது சதவீதம் மார்க்கெட் தான் அவங்க கையில் இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிறுவனமாக மாறிச்சு. அதன் பிறகு இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரவே அந்த நிறுவனத்திற்கு பல ஆண்டுகள் ஆச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாராவது ஏதாவது ஒரு குறை நம்மளை சொன்னாங்க அப்படின்னா உண்மைக்குமே நம்ம மேலே ஏதாவது குறை இருக்கா, நம்ம அதை மாற்றிக்கணுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். ஒருவேளை அப்படி இருந்தால் அது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு குறை சொல்கிறவன் யார்? அவன் அவனோட பர்சனல் இதுக்காக அப்படி சொல்கிறானா, அவன் எதுக்காக சொல்கிறான், அதுக்காக சொல்கிறான் அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. அது அந்த தப்பை மறைக்க மேலும் மேலும் தவறுகளை செய்யவே கூடாது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இந்த சாக்லேட் கம்பெனி ஓனராக இருந்தால் டெய்ரி மில்க் கம்பெனி மாதிரி முடிவெடுப்பீங்களா, இல்லை அந்த ஸ்னோ பிராண்ட் கம்பெனி மாதிரி முடிவெடுப்பீங்களா? ஸ்னோ பிராண்ட் கம்பெனி மாதிரி உங்களோட தப்பை மறைக்க மேலும் மேலும் தவறுகளை செய்யாதீங்க. அப்படி பண்ணால் அந்த கம்பெனியோட நிலை தான் நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி பல இக்கட்டான தருணங்களில் எப்படி மிகப்பெரிய நிறுவனங்கள், மிகப்பெரிய மனிதர்கள் சரியான முடிவுகளை எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்க நம்மளோட இந்த டிசிஷன் மேக்கிங் சீரீஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் என்பதெல்லாம் உயர்வு.
இரும் காற்றைப் போல வா, நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்குதே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும்.